ஏழை அழுத கண்ணீரை எங்க அப்பா வெறும் தண்ணீர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அது அவரையே எரிக்க போற பெட்ரோல்னு போக போக தான் புரிஞ்சுக்குவாரு. வாங்க
என் பணத்தை எடுத்து என்ன அடிக்க வந்தவனுக்கே தானம் கொடுக்குறியா?
அப்பா, பாம்போட விஷத்தை எடுத்து மருந்தா மாத்துறது இல்ல, அந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கிற விஷத்தை எடுத்து ஏழைங்களுக்கு கொடுத்து அதை மருந்தா மாத்துற.
டேய் சுந்தரம், நீ அளவுக்கு மீறி பேசுற.
இல்லப்பா, அம்மாவோட கட்டளையை நிறைவேற்றுற. இத பாருப்பா, யாருன்னு தெரியுதா? என் அம்மா, உன் ஒய்ஃப். சாகும் போது என்ன கூப்பிட்டு சொன்னாங்க, ஏய் சுந்தரம், உங்க அப்பாவுக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும்னு கடவுளை வேண்டிக்கடா, அவருக்கு நல்ல புத்தி வந்தாதான் என் ஆத்மா சாந்தி அடையும். நாங்க அப்பா சேர்மன் பேர் வாங்கிட்டீங்க, ஜென்டில்மேன் பேர் வாங்கவே மாட்டீங்களா?
சுந்தரம்,
முறைக்காத. அநியாயமா ஒரு பொண்ணை கொலை பண்ணிட்டியா, அக்கிரமம் இல்ல அது? உனக்கு ஒரு பொண்ணு இருக்குது, அதை நினைவு வச்சுக்க.